இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நடந்த ஒவ்வொரு சம்பவங்களும் தரமான சம்பவங்கள். காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜோக்கர்ஸுமே நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சாட்டை எடுத்து வெளுத்து வாங்கியிருக்காரு. அமித்ஷா அவர்களை ஃபேஸ் பண்ண துப்பு இல்லாம பப்புஜி உட்பட பல பப்புஜிகள் பார்லிமெண்ட்டை விட்டு தெறிச்சு ஓடி போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய அமித்ஷா அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசின ஒரு ஸ்பீச்சை முன்ன பின்ன கட் பண்ணி ஒரு வீடியோவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருந்தாங்க. அந்த வீடியோவை வச்சு நாட்டுல ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கி கலவரம் உண்டு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் ஒண்ணு போட்டு வச்சிருந்தாங்க. ஆனா அந்த சதி திட்டமானது நடக்கவே இல்லை. எப்பொழுதும் போல பாஜக கிட்ட தோத்துதான் போயிருக்காங்க இந்த காங்கிரசும் காங்கிரசுடைய சொம்புகளும். காங்கிரஸ்க்கு வக்காலத்து வாங்குற மாதிரி இங்க நிறைய பேர் பயங்கரமா முட்டுக்கள்லாம் கொடுத்திருந்தாங்க. நம்ம தமிழகத்துல கூட ஒரு சில பேர் முரட்டுத்தனமான முட்டுக்கள்லாம் கொடுத்திருந்தாங்க. இது மாதிரிலாம் முட்டுக்கள் கொடுக்கறதுனால இந்திய மக்களுக்கு ஏதாச்சும் பிரயோஜனம் இருக்கா? இல்ல. இதை தவிர்த்து இன்னும் வேற என்னெல்லாம் பார்லிமெண்ட்ல நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஆதாரத்தோட பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ இந்த விவகாரத்தினால யார் யாரெல்லாம் வெக்கப்பட்டு, வேதனைப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு, அசிங்கப்பட்டு, அவமானப்பட்டு நடு ரோட்ல நிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெளிவா பார்த்துடலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்பெல்லாம் அம்பேத்கர் பெயரை சொல்றது இவங்க எல்லாம் ஃபேஷனா நினைச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் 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 அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு திரியிறாங்க. அத்தனை முறை நீங்க அம்பேத்கர் பெயரை சொல்றதுக்கு பதிலாக நீங்க கடவுள் பெயரை சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுடைய 7 7 ஜென்மத்துக்கும் நீங்க சொர்க்கத்தை பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி அமித்ஷா அவர்கள் காங்கிரஸ் பண்ண தகுட தத்துவம் வேலைகள் எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சிருந்தாரு. காங்கிரஸ் எப்படி அம்பேத்கர் அவர்களை நடத்தினாங்க, காங்கிரஸ் எப்படி அம்பேத்கரை தோக்கடிச்சாங்க, காங்கிரஸ் எப்படி அம்பேத்கரை அரசியலுக்குள்ள வர விடாம தடுத்தாங்க அப்படிங்கிற பல விவகாரங்களை குறித்து நம்முடைய அமித்ஷா அவர்கள் ரொம்ப தெளிவாவே பேசியிருந்தாரு. அமித்ஷா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பல பேருக்கு காங்கிரஸ் பண்ண அடாவடித்தனங்கள் எதுவுமே தெரியாது. அந்த காலகட்டத்துல அம்பேத்கர் எப்படி இவங்க நடத்தினாங்க அப்படிங்கிறதுலாம் இங்க இருக்கக்கூடிய முக்காவாசி பேர்களுக்கு தெரியவே தெரியாது. இது எல்லாத்தையுமே நம்முடைய அமித்ஷா அவர்கள் போட்டு உடைக்கிறாரு அப்படிங்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ்காரங்க என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்க இத்தனை முறை அம்பேத்கர் பெயரை சொல்றதுக்கு பதிலா கடவுள் பெயரை சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 7 7 ஜென்மத்துக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்முடைய அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த ஒரு போர்ஷனை மட்டும் கட் பண்ணி பாருங்க அம்பேத்கர் பெயரை சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க, கடவுள் பெயரை சொல்ல சொல்றாங்க, கடவுள் பெயரை சொன்னாதான் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா சொன்ன அந்த ஒரு போர்ஷனை மட்டும் கட் பண்ணி அவதூறா பரப்பிட்டு வராங்க. அமித்ஷா அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்களுக்கு இவங்க கிட்ட பிரதிவாதமே கிடையாது. அதனால இது மாதிரி அவதூறுகளை பரப்பிட்டு வராங்க. இவங்க என்னென்னலாம் சொல்றாங்களோ அதை தான் இங்க இருக்கக்கூடிய லெப்ட் மீடியா, நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய உத்தம ஊடகங்கள், இவங்க எல்லாருமே அந்த விஷயத்தை மட்டும்தான் பரப்பிட்டு இருந்தாங்க. இது மாதிரி காங்கிரஸ் பரப்பக்கூடிய அந்த அவதூறு செய்திகளை தமிழகத்துல இருக்கக்கூடிய உத்தம ஊடக பொறுக்கிகள் செய்தியா போட்டாங்க. இது மாதிரி செய்தியா வந்த விஷயத்த தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எப்படி இதை மாதிரிலாம் சொல்லலாம் அப்படி மாதிரி சொல்லிட்டு அமித்ஷா அவர்களுக்கு எதிராக கண்டன குரல்களை பதிவு செஞ்சாங்க. வரக்கூடிய செய்தியை முழுசா புரிஞ்சுக்காம, முழுசா தேடி போய் பார்க்காம தமிழகத்திலுடைய உத்தம ஊடகங்கள் சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக இந்த மாதிரி கண்டனத்தை பதிவு செய்யலாமா? அதுவும் தமிழக ஊடகம் ஒரு செய்தியை சொல்லுதுன்னா நீங்க ஒண்ணுத்துக்கு ரெண்டு முறை கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாமே ஒரு சார்பா இயங்கக்கூடிய ஊடகங்கள். அப்படி இருக்கும் பொழுது அவங்க போடக்கூடிய செய்திகள் ஒழுங்காவா இருக்கும்? அது எதுவுமே பார்க்காம கிராஸ் வெரிஃபிகேஷன் எதுவுமே பண்ணாம இப்படி ஒரு செய்தி வந்தது சொல்லிட்டு உடனே கண்டனத்தை பதிவு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நம்முடைய தமிழக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தாரு. எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்கிறார்கள் என ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவதூறாக பேசியிருப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். எப்படி எங்கே செல்லலாம் என டூரிஸ்ட் கைடு வேலை பார்ப்பதற்கு பதிலாக உள்துறை அமைச்சர் பொறுப்பை அமித்ஷா முதலில் சரிவர கவனிக்கட்டும். அண்ணல் அம்பேத்கர் தந்த அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியாவது சிதைக்கலாம் என்று கங்கணம் கட்டி அலையும் பாசிஸ்டுகளுக்கு அம்பேத்கரின் பெயரை கேட்டாலே எரிச்சல் வருகிறது என்றால் இன்னும் பல நூறு முறை அண்ணலின் பெயரை குரல் உயர்த்தி சொல்லுவோம். வாழ்க அம்பேத்கர், அம்பேத்கர் புகழ் ஓங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவங்க மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பேர் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே அமித்ஷாவுடைய பெயரை மென்ஷன் பண்ணவே இல்லை. எந்த ஒரு இடத்துலயுமே அமித்ஷா அப்படின்ற ஒரு பெயரே வந்திருக்காது. நியூஸ் கார்டுல போட்டிருப்பாங்க. பட் அவங்க வெளியிட்ட அறிக்கையில அவங்க போட்ட ட்வீட்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அமித்ஷா பெயரும் இருக்காது, அமித்ஷாவை டேகும் பண்ணிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் எப்படி பதிலடி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
திமுக பேசுறாங்க. இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்றவரு அமித்ஷா அவர்கள் இந்தியில பேசுறது என்ன தெரிஞ்சுக்கிட்டாரு, என்ன கத்துக்கிட்டாரு? அதனால் இடத்திற்கு இருக்கக்கூடிய பொறுப்புக்கும் ஒரு தகுதி இருக்கு, ஒரு பணிவு வேண்டும். அது நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கிட்ட இல்லை என்பது வெளிப்படையாக தொடர்ந்து தெரிகிறது. பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதம், ஒரு கார்ல உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு, கார்ல உட்கார்ந்துகிட்டு, உதாரணத்துக்கு நம்ம சென்னையில பேசிட்டு வந்தோம், நண்பர்கள் நீங்க கேட்கறீங்க, அண்ணா பேசணும்னு சொல்றீங்க, பேசுறோம், இருந்தும் பேசுறோம், அரை மணி நேரம் தான் ஆச்சு. பத்திரிகையாளர் நடத்துகின்ற விதத்தை பாருங்க, கார்ல உட்கார்ந்துகிட்டு பத்திரிகையாளர் அப்படியே ஓடுவாங்க. அதுல யாருடைய கால் மீது எந்த வண்டி ஏறுன்னு யாருக்கு தெரியாது. மைக்கை நீட்டினாங்கன்னா பதில். இதெல்லாம் தான் ஒரு துணை முதலமைச்சர் பத்திரிகையாளர் நடத்தக்கூடிய விதம். அதனால் உங்களுக்கு தெரியும், நான் வன்மையாக கண்டிக்கின்றேன் என்று சொல்வதை விட அவருடைய இடத்திற்கும் தகுதிக்கும் தகுந்தாற்போல் அவர் பேசுகின்றார்கள் அப்படிங்கிற கேள்வி.
பெருசா ஒண்ணும் இல்லைங்க. நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஹிந்தி தெரியாது போடா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாரு. அந்த டி ஷர்ட்லாம் கூட அவர் போட்டிருந்தாரு. ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி ஹிந்தி புரிஞ்சது? அமித்ஷா அவர்கள் பார்லிமெண்ட்ல ஹிந்தில தான் பேசினாரு. அவர் ஹிந்தில என்ன பேசினாரு அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி புரிஞ்சது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கேட்கிறாரு. இதுக்கு திமுக தரப்புல இருந்து என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்ப பார்லிமெண்ட்ல நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்களையும் நம்முடைய அமித்ஷா அவர்கள் இந்த காங்கிரஸ் ஜோக்கர்ஸை எப்படி வெளுத்து வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
प्रोविजन किया गया। अभी कुछ राजनेता आए हैं, 54 साल की आयु में अपने आप को युवा कहते हैं और ये घूमते रहते हैं, संविधान बदल देंगे, संविधान बदल देंगे, संविधान बदल देंगे। मैं उनको समझाना चाहता हूं कि संविधान बदलने का प्रोविजन, संविधान के प्रावधानों का बदलने का प्रोविजन अनुच्छेद 368 के अंदर संविधान में ही है।
அதாவது நம்முடைய அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, 54 வயசான முக்கா கிழவனை இங்க இருக்கக்கூடியவர்கள் வாலிபர், இளைஞர் அப்படி மாதிரிலாம் சொல்றாங்க. அவர் வேற யாரையும் சொல்லல, பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி பப்புஜி இருக்கார் இல்லையா, அவரை தான் கலாய்க்கிறாரு. அந்த இளைஞர் என்னெல்லாம் சொல்லிட்டு சுத்துறாரு, பாஜக அரசியலமைப்பை மாத்திடுவாங்க, பாஜக கிட்ட இருந்து அரசியலமைப்பை காப்பாத்தணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்காரு. ஆனா அரசியலமைப்பு சட்டத்திலேயே இருக்கு, தேவைப்படும் பொழுது அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தலாம் அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கு. அதை நம்முடைய அமித்ஷா அவர்கள் சுட்டி காட்டி பேசுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ப்ரொவிஷனை யூஸ் பண்ணி தான் காங்கிரஸ் பல நூறு முறை அரசியல் சட்டங்களை திருத்தி இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்முடைய அமித்ஷா அவர்கள் சொல்லியிருப்பாரு. நேரு பிரதமரா இருந்ததுல இருந்து கடைசியா மன்மோகன் சிங் பிரதமரா இருந்த வரைக்கும் எத்தனை முறை அரசியலமைப்பு சட்டத்தை இந்த காங்கிரஸ்காரங்க மாத்திருக்காங்க, எத்தனை மாநில அரசாங்கத்தை அவங்க கலைச்சிருக்காங்க. இதெல்லாம் மக்கள் வேணா மறந்துருக்கலாம், நாமெல்லாம் மறக்க கூடாது. நாமெல்லாம் அடிக்கடி இந்த ஒரு விஷயத்த காங்கிரஸ் கடந்த காலங்கள்ல பண்ண கேடுகட்ட காரியங்களை அடிக்கடி ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும், எடுத்து சொல்லிட்டே இருக்கணும். அதை தான் நம்முடைய அமித்ஷா அவர்களும் சொல்லியிருப்பாரு. என்ன மாதிரி இருக்கக்கூடிய தேசியவாதிகளும் அதை தான் சொல்றாங்க. இப்போ இன்னொரு குட்டி கிளிப்பிங் போடுற, அதை கொஞ்சம் பாருங்க.
में एडीएम जबलपुर बनाम शिवकांत शुक्ला, ये बार बार दोहराना चाहिए। 140 करोड़ लोगों को रट हो जाना चाहिए, जिससे कोई हिम्मत ना कर सके इमरजेंसी डालने की। हर बच्चे को रटाना चाहिए कि तानाशाहों को क्या करना चाहिए। मान्यवर,
அமித்ஷா அவர்கள் முக்கியமான ஒரு விஷயம் குறித்து பேசிட்டு இருக்கும் பொழுது அவருடைய ஸ்பீச்சை கிண்டல் பண்ற மாதிரி காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஜெய்ராம் ரமேஷ் அவர் என்ன சொல்றாரு, அமித்ஷா அவர்களை கிண்டல் பண்ற மாதிரி, அவருடைய ஸ்பீச்சை கிண்டல் பண்ற மாதிரி எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க, சொன்னதே சொல்றாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்றாரு. இந்த கமெண்ட் நம்முடைய அமித்ஷா அவருடைய காதுல விழுந்துருச்சு. மனுஷன் சும்மா இருப்பாரா? மனுஷன் சும்மா இருப்பாரா? அதான் மனுஷன் இப்படி பொறிச்சி தள்ளிட்டாரு. இந்த நேரத்துல அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நாங்க சொல்லுவோம் சொல்லுவோம் சொல்லிட்டே இருப்போம். 140 கோடி மக்களுக்கு எதிராக நீங்க எமர்ஜென்சியை கொண்டு வந்தீங்க, அது குறித்து நாங்க பேசுவோம், சொல்லுவோம், எல்லாருக்குமே அதை கொண்டு போய் சேர்ப்போம், அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கும் நாங்க அதை கொண்டு போவோம், அதுக்கப்புறமா யாருக்குமே மக்கள் மீது எமர்ஜென்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிற நினைப்பே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் பண்ண அந்த கேடுகட்ட காரியத்தை இங்க அவரு நினைவுபடுத்துறாரு.
நம்முடைய அமித்ஷா பாத்தீங்களா எப்படி பேசியிருக்காரு. இத மாதிரிலாம் பேசுறத பாக்குறதுக்கு தான் நான் எப்பவுமே இந்த பார்லிமெண்ட் செஷனை மிஸ் பண்ணாம பார்ப்பேன். ஆனா என்ன, இத மாதிரி அவரு ருத்ர தாண்டவம் ஆடினதை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு. கடைசியா நம்முடைய அமித்ஷா அவர்கள் இத மாதிரி கோவத்தோட பேசினது எப்ப தெரியுமா? ஆர்டிகல் 370 தூக்குனாங்க பாருங்க, அந்த நேரத்துலதான் அமித்ஷா அவர்கள் பேசியிருந்தாரு. அதுக்கப்புறமா இப்பதான் அமித்ஷா அவர்கள் இது மாதிரி ருத்ர தாண்டவம் ஆடுறத நான் பாக்குறேன். உண்மையாலே நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். இப்ப நான் பார்த்தேன் இல்லையா, எனக்கு இது பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நம்மளுடைய அமித்ஷா அவர்கள் இத மாதிரி பேசினதுக்கு அப்புறமா தான் அமித்ஷா அவர்களை ஃபேஸ் பண்ண முடியாம இந்த காங்கிரஸ்காரங்க பார்லிமெண்ட்டை விட்டு தெரிச்சு ஓடி போயிட்டாங்க. அமித்ஷா அவர்களுக்கு எதிராக நின்னு கேள்வி கேட்கறதுக்கு துப்பு கிடையாது, பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு கமெண்ட்டை பாஸ் பண்றாங்க பாருங்களேன். இது மாதிரி காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பேக் பெஞ்சர்ஸை வெளுத்து வாங்குறதுக்கு நம்முடைய வாதியார் அமித்ஷா அவர்கள் தான் சரி. அவரால் மட்டும்தான் இதை மாதிரி ஆட்டம் ஆடுறவங்கள திருத்த முடியும். இப்போ இன்னொரு முக்கியமான கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து இதை கொஞ்சம் பாருங்க.
तो साच अर्थ में अंबेडकर जी के प्रति आपका भाव क्या है ये मैं बताता हूं। मान्यवर, आंबेडकर जी को देश की पहली कैबिनेट से इस्तीफा क्यों दे दिया? आंबेडकर जी ने कई बार कहा कि अनुसूचित जातियों और जनजातियों से हुए व्यवहार से मैं असंतुष्ट हूं, सरकार की विदेश नीति से मैं असहमत हूं और आर्टिकल 370 से मैं असहमत हूं। इसलिए वो छोड़ना चाहते थे, उनको आश्वासन दिया गया, आश्वासन पूरा नहीं हुआ, उन्होंने इग्नोरेंस के चलते इस्तीफा दे दिया। और एक श्री BC Roy ने पत्र लिखा कि आंबेडकर और राजाजी जैसे दो महानुभाव मंत्रिमंडल छोड़ेंगे तो क्या होगा? तो नेहरू जी ने उनको जवाब में लिखा है, राजाजी के जाने से तो थोड़ा बहुत नुकसान होगा, आंबेडकर के जाने से मंत्रिमंडल कमजोर नहीं होता है। मान्यवर, ये विचार जो खड़गे जी कह रहे हैं ना, क्या आपत्ति है, जिसका विरोध करते हो उसका वोट के लिए नाम देना है कितना उचित है? क्योंकि अब आंबेडकर जी को मानने वाले पर्याप्त संख्या में आ गए हैं, इसलिए आप आंबेडकर आंबेडकर कर रहे हो। मान्यवर, मुंबई के मेयर ने एक पत्र लिखा था कि मऊ में आंबेडकर जी का स्मारक बनाना चाहिए। मऊ में जो आंबेडकर जी का जन्म स्थान था, सुझाव लिखा। उन्होंने कहा आमतौर पर स्मारक निजी पहल से बनाने चाहिए, यदि सरकार किसी प्रकार की सहायता करती है तो वो उचित नहीं होगा। उनके कितने स्मारक बने साहब? कोई स्मारक आंबेडकर जी का नहीं बना, देश भर में नहीं बना। आंबेडकर जी के स्मारक कब बने? जब भारतीय जनता पार्टी सत्ता में आई तब।
महू में डॉक्टर आंबेडकर के जन्मस्थान पर स्मारक बना, लंदन में अध्ययन करते थे वहां स्मारक बना, नागपुर में शिक्षा दीक्षा वहां बना, दिल्ली में महापरिनिर्वाण स्थल पर बना और मुंबई में चैत्य भूमि में भी बन रहा है। हमने 5 तीर्थ बनाए महामानव।
இதுல நிறைய விஷயங்கள் நம்முடைய அமித்ஷா அவர்கள் சொல்லியிருப்பாரு. முக்கியமான ஒரு பாயிண்ட்டை மட்டும் சொல்றேன். ஏன்னா இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ண நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாரு. அமித்ஷா அவர்கள் பேசுனதும் சொல்லியிருப்பாரு. அண்ட் ஆல்சோ அவரும் ஒரு சில விஷயங்கள்லாம் ஆட் பண்ணி சொல்லியிருப்பாரு. அதை நாம அடுத்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்பீச்ல அமித்ஷா அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் நம்ம பார்க்கலாம். நேரு இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட அம்பேத்கர், ராஜாஜி இவங்க போயிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, என்ன மாதிரி ஆகும், இந்த ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும் அப்படி மாதிரி கேட்கும் பொழுது நேரு என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ராஜாஜி போனார்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ராஜாஜி வெளியே போனார்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ஆனா அம்பேத்கர் போனா பெருசா ஒரு குழப்பமும் இருக்காது, எந்த விதமான பிரச்சனையும் அம்பேத்கர் போனா இருக்காது, அம்பேத்கர் போனா போகலாம் அப்படிங்கிற மாதிரி நேரு சொல்லியிருக்காரு. நேரு இத மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அம்பேத்கருக்கு எதிராக காங்கிரஸ்ல நடந்திருக்கு. ஆனா இப்போ காங்கிரசும் காங்கிரசுடைய ஆதரவாளர்களும் என்னென்னலாம் உருட்டுறாங்க தெரியுங்களா, எப்படிலாம் நாடகம் ஆடுறாங்க தெரியுங்களா? அதிலும் அமித்ஷா அவர்கள் ஆரம்பத்துல அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு பாருங்க, நீங்க இத்தனை முறை அம்பேத்கர் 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 சொல்றதுக்கு பதிலா கடவுள் பெயரை சொல்லியிருக்கலானேட்டு அந்த ஒரு போர்ஷனை மட்டும் கட் பண்ணி அவதூறு பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அமித்ஷா அவர்கள் பேசின விஷயங்கள் தான் இது எல்லாமே. காங்கிரஸ் என்னென்னலாம் பண்ணிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு இல்லையா, இது குறித்துலாம் யாருமே பேசவே இல்லை. அந்த விஷயம் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு 10 செகண்ட் 15 செகண்ட் இருக்கு பாருங்க அமித்ஷா அவர்கள் பேசினது, அதை மட்டும் பரப்பிட்டு அவதூறா பேசிட்டு வராங்க. சரி, இப்போ நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் அமித்ஷா அவருடைய அந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். காங்கிரசும் அதன் அழுகிய சுற்றுச்சூழலும் தங்களின் தீங்கிழைக்கும் பொய்களால் தங்கள் பல ஆண்டு கால தவறுகளை, குறிப்பாக டாக்டர் அம்பேத்கரை அவமதித்ததை மறைக்க முடியும் என்று நினைத்தால் அவர்கள் தவறாக நினைக்கிறார்கள். டாக்டர் அம்பேத்கரின் பாரம்பரியத்தை அழிக்கவும் SC ST சமூகங்களை அவமானப்படுத்தவும் ஒரு வம்சத்தின் தலைமையில் ஒரு கட்சி எப்படி எல்லா விதமான கேடுகெட்ட தந்திரங்களிலும் ஈடுபட்டது என்பதை இந்திய மக்கள் மீண்டும் மீண்டும் பார்த்திருக்கிறார்கள். டாக்டர் அம்பேத்கருக்கு எதிராக காங்கிரஸ் செய்த பாவங்களின் பட்டியலில் பின்வருவன அடங்கும். அவரை ஒரு முறை அல்ல 2 முறை தேர்தலில் தோற்கடித்தது. பண்டிட் நேரு அவருக்கு எதிராக பிரச்சாரம் செய்து அவரது இழப்பை கௌரவ பிரச்சனையாக ஆக்கினார். அவருக்கு பாரத ரத்னா மறுப்பு. பாராளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் அவரது உருவப்படம் ஒரு முக்கிய இடத்தை பெற மறுத்தது.
காங்கிரஸ் அவர்கள் விரும்பியபடி முயற்சி செய்யலாம், ஆனால் அவர்களின் ஆட்சியில் SC ST சமூகங்களுக்கு எதிரான மிக மோசமான படுகொலைகள் நடந்துள்ளன என்பதை அவர்களால் மறுக்க முடியாது. பல ஆண்டுகளாக அவர்கள் ஆட்சியில் அமர்ந்திருந்தாலும் SC மற்றும் ST சமூகங்களுக்கு அதிகாரம் அளிக்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்யவில்லை. பாராளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி டாக்டர் அம்பேத்கரை அவமதித்து SC ST சமூகங்களை புறக்கணித்த காங்கிரசின் இருண்ட வரலாற்றை அம்பலப்படுத்தினார். அவர் முன்வைத்த உண்மைகளால் அவர்கள் தெளிவாக திணறுகிறார்கள். அதனால் தான் அவர்கள் இப்போது நாடகங்களில் ஈடுபடுகிறார்கள். துரதிருஷ்டவசமாக மக்களுக்கு உண்மை தெரியும். நாம் என்னவாக இருக்கிறோம் என்பதற்கு டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரே காரணம். கடந்த 10 ஆண்டுகளாக டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரின் தொலைநோக்கு பார்வையை நிறைவேற்ற நமது அரசு அயராது உழைத்துள்ளது. 25 கோடி மக்களை வறுமையிலிருந்து அகற்றுவது, SC ST சட்டத்தை வலுப்படுத்துவது, ஸ்வச் பாரத், பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா, ஜல்ஜீவன் மிஷன், உஜ்வாலா யோஜனா போன்ற நமது அரசின் முதன்மை திட்டங்களான எந்த துறையாக இருந்தாலும் அவை ஒவ்வொன்றும் ஏழை மற்றும் ஒதுக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை தொட்டவை. டாக்டர் அம்பேத்கருடன் தொடர்புடைய 5 முக்கிய இடங்களான பஞ்ச தீர்த்தத்தை மேம்படுத்த எங்கள் அரசு பாடுபட்டுள்ளது. பல தசாப்தங்களாக சைத்திய பூமிக்கான நிலம் தொடர்பான பிரச்சனை நிலுவையில் உள்ளது. எங்கள் அரசாங்கம் பிரச்சனையை தீர்த்தது மட்டுமல்ல, நான் அங்கு பிரார்த்தனை செய்ய சென்றேன். டாக்டர் அம்பேத்கர் தனது கடைசி ஆண்டுகளை கழித்த டெல்லியில் உள்ள 26 அலிபூர் சாலையையும் நாங்கள் உருவாக்கியுள்ளோம். லண்டனில் அவர் வசித்த வீடும் அரசால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. டாக்டர் அம்பேத்கரை பொறுத்தவரை நமது மரியாதையும் முழுமையானது. இதெல்லாம் தான் நம்முடைய மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. நான் முன்னவே சொன்னேன் இல்லையா, அமித்ஷா அவர்கள் பேசக்கூடிய அந்த விஷயங்களை ஃபேஸ் பண்ண திராணி இல்லாம, தெம்பு இல்லாம அவதூறுகளை தான் இவங்க பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. நேருக்கு நேர் நின்று கேள்வி கேட்க முடியாம இத மாதிரி நாடகங்களை அவங்க போட்டுட்டு இருக்காங்கன்னுட்டு அதை தான் நம்முடைய மோடி அவர்களும் இங்க சொல்றாரு. இப்போ அம்பேத்கர் குறித்து தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் பரப்புனா அவதூறு செய்திகள், அதுக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய கண்டனம், அந்த கண்டனத்திற்கு எதிராக வந்த பதிலடிகள், இது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. அம்பேத்கர் பெயருக்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்தால் அடுத்த 7 ஜென்மத்திற்கு சொர்க்கத்திற்கு சென்றிருக்கலாம். மாநிலங்களவையில் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா சர்ச்சை பேச்சு, எதிர்கட்சிகள் கடும் கண்டனம். அமித்ஷா அவர்கள் இத மாதிரி பேசினாரா? பேசினாரு. முழுசா அவங்க போட்டாங்களா? இல்ல. முழுசா என்ன பேசினாரு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு இவங்க ரெடியா இல்ல. இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் அமித்ஷா என்ன பேசினாரு, எதுக்காக அந்த ஒரு ஊமையை சொன்னாரு அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அவதூறு பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது மாதிரிலாம் பேசுறாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எப்படி கண்டனத்தை தெரிவிச்சிருக்காருன்னா, அதிக பாவங்கள் செய்பவர்கள் தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்பட வேண்டும். அதிக பாவங்கள் செய்பவர்கள் தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்பட வேண்டும். நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் அரசியல் சட்டத்தின் பாதுகாப்பு பற்றியும் கவலைப்படுவோர் புரட்சியாளர் அம்பேத்கர் பெயரைத்தான் சொல்வார்கள், சொல்ல வேண்டும்.
அப்படிங்கிற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் போட்ட இந்த ஒரு பதிவுக்கு வந்த பதிலடிகள் இருக்கே, உண்மையாலே ஒன்னொன்னும் பயங்கரமா இருந்துச்சு. அதுல ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்கிரீன்ஷாட்டை மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு போட்டோவை பாருங்க. கொட்டும் மழையில் பால் குடம் எடுத்த துர்கா ஸ்டாலின். கொட்டும் மழையில் பால் குடம் எடுத்த துர்கா ஸ்டாலின். அதிக பாவங்கள் செய்பவர்கள் தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்பட வேண்டும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த ஒரு புகைப்படத்தை போட்டிருக்காங்க. யாரு கோவில் கோயிலா போறாங்க அப்படின்றத நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த ஒரு புகைப்படத்தை போட்டிருக்காங்க. அடுத்ததாக இன்னொரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. அம்பேத்கர் பெயரை சொல்லி மக்களை ஏய்க்கும் சுயநலக்காரர்கள் கருணாநிதி தாக்கு. அம்பேத்கருடைய பெயரை சொல்லி மக்களை ஏய்க்கும் சுயநலக்காரர்கள் அப்படிங்கிற மாதிரி முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு. காங்கிரசும் சரி திமுகவும் சரி இவங்க ரெண்டு பேருமே அம்பேத்கருக்கு எதிராக இது மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஆனா இப்ப பாருங்களேன் எப்படி எல்லாம் நாடகம் ஆடுறாங்க பாருங்களேன். அடுத்ததாக பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி நம்முடைய பப்புஜி இருக்காரு இல்லையா, அவரு பார்லிமெண்ட்ல பேசுறச்ச மறுபடியும் வீர் சாவர்கரை வம்புக்கு இழுத்திருக்காரு. வீர் சாவர்கர் இந்திய அரசியலமைப்பிற்கு பதிலாக மனுஸ்மிருதியை தான் பிரிஃபர் பண்ணிருக்காரு அப்படி மாதிரிலாம் சொன்னது மட்டும் இல்லாம மனுஸ்மிருதியில சொல்லாத விஷயங்கள்லாம் சொல்லி பாருங்க எப்படிலாம் இருக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரி கொச்சையான விஷயங்களும் பார்லிமெண்ட்ல பப்புஜி அவர்கள் பேசியிருக்காரு. பொய்யான விஷயங்களை பேசி வச்சிருக்காரு. பப்புஜி அவர்கள் இது மாதிரி பார்லிமெண்ட்ல போய் பேசினார் இல்லையா, அவர் பேசுன இந்த கருத்துக்கு செருப்படி பதிலடி தரும் வகையில பாஜக எம்பியான திரு சுதான்ஷு திரிவேதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
संविधान में उन्होंने क्या किया? मदरसा बोर्ड आया, मुस्लिम पर्सनल लॉ बोर्ड, इन सबको संवैधानिक मान्यता, संवैधानिक संरक्षण प्राप्त है। चार पत्नी रखना, ट्रिपल तलाक, हलाला, मेहरम बालिका से विवाह करना, तलाकशुदा महिला को कोई मुआवजा न देना, हज सब्सिडी, वक्फ बोर्ड। अब मैं कहना चाहता हूं, मैं विनम्रता से कहना चाहता हूं कि इन लोगों ने इस कॉन्स्टिट्यूशन को सेकुलरिज्म का शिकार करते हुए इसको पार्शियली शरिया कॉन्स्टिट्यूशन बनाने का प्रयास किया। अन्यथा कोई गैर मुस्लिम देश दिखा दे कि जिसमें किस प्रकार की बात हुई हो। कोई सेकुलर देश, 200 देश हैं, बड़े विद्वान लोग बैठे हुए हैं वहां पर। मैं बताना चाहता हूं, कोई उदाहरण बताइएगा जिस स्टेट में सुप्रीम कोर्ट से ऊपर शरिया हो। अब मैं बताना चाहता हूं, बड़े विद्वान लोग उधर बैठे हुए हैं, मुझे कोई जरूरत नहीं है, 200 में सिर्फ 4 सेकुलर देश बताइएगा, मैं अपना बयान वापस ले लूंगा जहां शरिया सर्वोच्च न्यायालय से ऊपर हो।
आप बैठिए, कृपया बैठिए, कृपया बैठिए,
और मैं ये भी बताना चाहता हूं, इतना ही नहीं था सर, संविधान का अपमान आप लोगों ने किया।
कृपया बैठ जाए।
और मैं कहना चाहता हूं, जो लोग मनुस्मृति की बात करते हैं उन्होंने इसको मौलवी स्क्रिप्ट बनाने का प्रयास किया भारत के संविधान को। यह अपने आप में शर्मनाक बात है। शर्म उस समय आनी चाहिए थी जब इस तरह के परिवर्तन कर रहे थे। और मैं एक और बात कहना चाहता हूं सभापति महोदय, एक मिनट में टेक्निकल बात कह रहा हूं, मेरी बात गलत लगेगी तो मैं अपने बयान वापस ले लूंगा।
आप बैठिए, कृपया सबको अपनी बात करने का अधिकार है।
सुनिए सर, वक्फ बोर्ड एक्ट में मुगलों के जमाने का फरमान को कॉन्स्टिट्यूशनल मान्यता प्राप्त है। यह वो संविधान था, वो सरकारें थी जिनमें जिम्मी का कॉन्सेप्ट था, जिसमें जजिया का कॉन्सेप्ट था, जहां के बादशाह गाजी की उपाधि लेते थे सैकड़ों लोगों को मारकर।
कृपया बैठिए, कृपया बैठ जाए, कृपया माननीय सदस्य कृपया बैठिए, उनको बात करने दो।
इवन अकबर ने भी गाजी की उपाधि ली है। यदि इस प्रकार की चीजों को, तो मैं कहना चाहता हूं सर, मैं पूछना चाहता हूं, जिम्मी और जजिया के फरमानों को कॉन्स्टिट्यूशनल मान्यता देना क्या शरिया को संविधान में लागू करना नहीं है?
आपका कोई रिकॉर्ड।
வாதம்னா இப்படி எடுத்து வைக்கணும். எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களால ஏதாச்சும் பதில் பேச முடியுதா? கயமையா கயமையா கயமையான்னு கத்துறாங்களே தவிர சுதான்ஷு திரிவேதி அவர்கள் பேசக்கூடிய அந்த ஒரு விஷயங்களுக்கு பதில் பேச முடியுதா?
இல்ல. இதுல நம்மளுடைய சுதான்ஷு திரிவேதி அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, மனுஸ்மிருதியை விடுங்க, மனுஸ்மிருதியை விடுங்க, இந்த காங்கிரஸ் என்னத்தை கிழிச்சது தெரியுமா அப்படி மாதிரி சொல்லிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மௌலி ஸ்கிரிப்டா மாத்துறதுக்காக வேலைகளை இந்த காங்கிரஸ் பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்டே சொல்றாரு. காங்கிரஸ் உடைய அரசாங்கத்தின் கீழே என்ன மாதிரியான விஷயங்களா இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக இந்த ஷரியத்லால இருக்கிற மாதிரியான விஷயங்கள் என்னென்னலாம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய லிஸ்டையே சுதான்ஷு திரிவேதி அவர்கள் போடுறாரு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கு இல்லையா, இதுல ஏகப்பட்ட விஷயங்கள் மதராசா போர்டுக்கு ஆதரவாகத்தான் காங்கிரஸ் கொண்டு வந்திருந்தாங்க. AMPLB, polygamy, triple தலாக்கு, மகரம், ஹஜ் சப்சிடி, வக்ஃபு போர்டு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக ஓட்டுக்காக இவ்வளோ விவகாரங்களை இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இந்த காங்கிரஸ் பண்ணிருக்கு. இவங்க பார்ஷியலா ஷரியா கான்ஸ்டிடியூன்சியை தான் உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சுதான்ஷு திரிவேதி அவர்கள் சொல்றாரு. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல நடந்த இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது பப்புஜி மற்றும் மற்ற பப்புஜிகள் இவங்களுக்கெல்லாம் இந்த மக்கள் எப்படி ஓட்டு போட்டாங்க, எதை பார்த்து ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க யோசிக்க தோணுது. ஊபிஸ்கள் கூட பரவாயில்ல, அவங்க அவதூறு பரப்புறதுக்கு கொஞ்சமாச்சும் மூளையை யூஸ் பண்றாங்க, அவங்களுக்கு கொஞ்சமாச்சும் மூளை இருக்கு. ஆனா இவங்களுக்கெல்லாம் பாருங்களேன் அடிப்படை அறிவு கூட இல்ல. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டும் சொல்ல வேண்டியது இருக்கு. நம்முடைய அமித்ஷா அவர்கள் காங்கிரஸ் குறித்து பார்லிமெண்ட்ல பேசிட்டு இருக்கும் பொழுது அம்பேத்கருக்கு எதிராக காங்கிரஸ் என்னென்னலாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத நம்முடைய அமித்ஷா அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி கொடுத்திருப்பாரு. எல்லாருக்குமே இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அம்பேத்கர் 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 சொல்றதெல்லாம் ஃபேஷனா நினைச்சிட்டு இருக்காங்க. இவங்க இத்தனை முறை அம்பேத்கர் பேரை சொல்றதுக்கு பதிலா கடவுள் பேரை சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு 7 ஜென்மத்துக்கு சொர்க்கம் கிடைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு இல்லையா? அந்த ஒரு போர்ஷனை மட்டும் கட் பண்ணி அவதூறு பரப்பியிருந்தாங்க. அந்த ஒரு அவதூறு செய்திக்கு கண்டனத்தை பதிவு செஞ்சவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே நேரடியாக அமித்ஷாவுடைய பெயரை மென்ஷன் பண்ணிருக்கவே மாட்டாங்க. அவர் ட்வீட்டா போடும் போதும் சரி, அவங்க கண்டன அறிக்கையா பதிவு செய்யும் போதும் சரி, எந்த ஒரு இடத்துலயுமே அமித்ஷா பெயரும் மென்ஷன் பண்ணிருக்க மாட்டாங்க, அமித்ஷாவை டேகும் பண்ணிருக்க மாட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? நம்முடைய அமித்ஷா அவர்கள் பண்ண ஒரு சம்பவம் தான். பாருங்க.
देखिए, मैं पार्लियामेंट के बारे में बाहर जवाब नहीं दे सकता, परंतु मैं इतना जरूर कह सकता हूं कि इसके सारे लीगल ऑप्शन भारतीय जनता पार्टी तराशेगी। पार्लियामेंट के अंदर और पार्लियामेंट के बाहर क्या लीगल एक्शन हो सकते हैं, वो सारी संभावनाओं को तराश कर भारतीय जनता पार्टी निर्णय करेगी।
அதாவது நம்முடைய அமித்ஷா அவர்கள் யார் யாரெல்லாம் இந்த அவதூறு செய்திகளை பரப்புனாங்களோ அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. அமித்ஷா என்ன சாதாரணமான ஆளா? இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், அவர் நினைச்சாருன்னா என்ன வேணாலும் பண்ணலாம். அவர் மேலேயே இவங்க அவதூறு பரப்புறாங்கன்னா இவங்களா எப்பேற்பட்டவங்களா இருப்பாங்க. அதனாலதான் இவங்க யாருமே பொத்தாம் பொதுவா ஒரு கண்டனத்தை பதிவு செஞ்சாங்களே ஒழிய அமித்ஷா இப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாரு, அமித்ஷாவிற்கு எதிராக எங்களுடைய கண்டனங்கள் அப்படிங்கிற மாதிரி யாருமே வெளிப்படையா சொல்லவே இல்லை. எல்லாருக்கும் பயம், பயந்து போய் நடுங்கி போய் தான் இத மாதிரி பொத்தாம் பொதுவான ஒரு கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த லட்சணத்துலதான் இந்த புள்ளி வச்ச கூட்டணியே இருக்கு. இதுல பப்புஜி அவர்கள் எதிர்கட்சி தலைவராமா அவரை போயிட்டு இங்க இருக்கக்கூடிய பல காங்கிரஸ் சொம்புகள் நிழல் உலக பிரதமர் பப்புஜி தான் அப்படிங்கிற மாதிரி வேற பேசிட்டு இருக்காங்க.
ஷேடோ PM ராகுல் காந்தியா? ஆமா, இந்த லட்சணத்துல இருக்கிறாரு, இந்த லட்சணத்துல பேசுறாரு. என்ன நடக்குதுன்னு கூட தெரியாம, வரலாறு எதுவுமே தெரியாம கண்டமேனிக்கு உளறி இப்ப அசிங்கப்பட்டு நிக்கிறாரு. அவரு ஷேடோ பிஎம்மா? இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல. பப்புஜி அவர்களுக்கு பேசுறதுக்கு பெருசா எதுவுமே இல்ல போல, பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்ல போல. எதிரில் இருக்கக்கூடிய பேசுறா கூட அதுக்கு இவரால பதிலளிக்கவும் முடியல. அப்படி இருக்கும் பொழுது இவர் எப்படி இன்னமும் இவங்க எதிர்கட்சி தலைவரா வச்சிருக்காங்கன்னு தெரியல. எத்தனை நாளைக்கு இது மாதிரிலாம் பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் பார்லிமெண்ட்ல இது மாதிரியான விவகாரங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா தான் இருக்கு. காங்கிரஸால ஒண்ணுமே பண்ண முடியல, ஒண்ணுமே பண்ண முடியல. பாஜகக்கு எதிராக அவங்களால பேசவே முடியல. இந்த லட்சணத்துல அடுத்த பிரதமராக ராகுல் காந்தி தான் வரப்போறாரு அப்படின்னு மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. எப்போ 10 வருஷமா அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமா அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க. சொல்லிட்டே இருங்க, கீப் ட்ரீமிங், கனவு கண்டுட்டே இருங்க. அவ்வளவுதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.